அடுத்து வருகின்ற கவிதையை எழுதியிருக்கின்றார் கவிமாமணி நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள், பாரதி சுடர் விருது பெற்றவர். அவருடைய அருமையான வரிகளுக்கு குரல் தந்திருக்கின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்கள்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். கவிதை களம் நிகழ்வில் மீண்டும் இணைவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள் தமிழ் மொழியை பற்றி சிறார்களுக்காக எழுதிய ஒரு பாடலை உங்களுக்காக வழங்குகின்றேன்.
ம் தாருங்கள்.
அம்மா தமிழே வா வா, ஆன்றோர் மொழியை தாத்தா. அம்மா தமிழே வா வா, ஆன்றோர் மொழியை தாத்தா. இல்லை நிகர்மொழி ஏதும் ஈதல் இல்லை தீதும். இல்லை நிகர்மொழி ஏதும் ஈதல் இல்லை தீதும். உவந்தே உன்னை போற்றும் ஊரும் உலகும் சாற்றும். உவந்தே உன்னை போற்றும் ஊரும் உலகும் சாற்றும். என்று பிறந்தாய் நீயும் ஏட்டின் எழுத்தின் தாயும். என்று பிறந்தாய் நீயும் ஏட்டின் எழுத்தின் தாயும். ஐம்பெரும் காவியம் கொண்டாய் ஐம்பெரும் காவியம் கொண்டாய். ஒல்கா புகழில் நின்றாய் ஓலைச்சுவடி தவழ்ந்தாய். ஒல்கா புகழில் நின்றாய் ஓலைச்சுவடி தவழ்ந்தாய். ஔவை வாயில் மகிழ்ந்தாய் அஃதே எங்கள் தமிழ்தாய். ஔவை வாயில் மகிழ்ந்தாய் அஃதே எங்கள் தமிழ்தாய். அஃதே எங்கள் தமிழ்தாய். என்ன குழந்தைங்களா, உங்களுக்கு இந்த பாடல் பிடிச்சிருக்கா? உங்களுக்காக நீலகண்ட தாத்தா எழுதியிருக்காங்க. இந்த தமிழ் மொழியின் சிறப்பை பற்றின இந்த பாடலை அனைவரும் கேட்டு மகிழுங்கள். வாய்ப்புக்கு நன்றி. நான் உங்கள் சிவகாமி சண்முகசுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
ஆமாம், அருமையாக அகர வரிசையிலே நீலகண்ட தமிழன் ஐயா குழந்தைகளுக்காகிய தமிழ் மொழியை பற்றிய அந்த பாடல் சிறப்பாக இருந்தது. வாசித்தளித்த சிவகாமிக்கும் நன்றி. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.
அடுத்து.